ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் நம்ம எதனா பேசணும்னு சொல்லிட்டு காலையில முதல்வன் அர்ஜுன் மாதிரி கண்ணாடி முன்னாடி நின்று பேசிட்டு இருக்காரு. ரெஸ்ட் ரூம்ல கூட்டிகிட்டே இருக்காங்க. எங்க என்ன பார்த்தா ரெஸ்ட் ரூம் கண்ணாடியில போயிட்டு பேசிட்டு இருக்காரு. இந்த இது வந்து இந்த படத்துல நான் வந்து இப்படி அண்ணா வேற வந்து புது புயல் வேற சொல்லிட்டாரு. இன்னைக்கு ரெண்டு பேரும் தான் வந்து யூடியூப்ல வந்து ட்ரெண்ட் ஆக போறாங்க. ஒண்ணு வந்து தளபதி தளபதின்னு சொன்ன இசையமைப்பாளரும், இன்னொன்னு வந்து புதுசா அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறாங்கன்னு சொன்ன அந்த சாரும். நம்மளுக்கு அப்படிலாம் தேவையில்லை, நம்ம படத்தை பத்தி பேசிட்டு போயிடுவோம், நமக்கு எதுக்கு. ஃபர்ஸ்ட் வந்து ஒரு படம் உருவாகிறதுக்கு வந்து முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா ப்ரொடியூசர்ஸ். ஸோ அவங்க நினைச்சாதான் இவ்வளவு பெரிய விஷயங்களை வந்து பண்ண முடியும். ஸோ அந்த மாதிரி வந்து ஜாஃபர் சாரை பத்தி சொல்லணும்னா, எங்க முதலாளி நல்ல முதலாளி, வெள்ளை மனம் பிள்ளை குணம் கொண்ட முதலாளி. அவங்க ஆபீஸ் போனா போனா ரொம்ப சந்தோஷம். பண்ண என்னன்னா J S M Jafar sir, Salim sir, Moideen sir, அவங்க மூணு பேரும் எப்படி இருப்பாங்கன்னா அந்த சமுத்திரம் படத்துல வர சரத்குமார் தம்பிங்க மாதிரி இருப்பாங்க. எப்படி நான் டக்குன்னு கண்டுபிடிச்சேன்னா, அது அவர் சொல்லுவார் அந்த டைலாக்ல வந்து, அண்ணன் சொன்னா தம்பி கேட்கணும்டா, தம்பிக்கு ஒண்ணுன்னா அண்ணன் பார்க்கணும்டா அப்படின்ற மாதிரி. அவர் வந்து அந்த படத்துல வந்து விஷத்தை கொடுத்து குடிக்க சொல்லுவாரு, டக்குன்னு எடுத்து குடிச்சிருவாங்க. அந்த மாதிரி எங்க ஆபீஸ் போனோம்னா அவங்க ரெண்டு பேரும் கிரீன் டீ கிரீன் டீ சாப்பிடுறீங்களா? சாப்பிடுறாங்க. ஒரு அந்த கிரீன் டீ குடிச்சாங்க. எனக்கு வந்து அந்த சீன் அப்படியே நான் வந்து என்கிட்ட வேற ஒரு கிரீன் டீ குடிச்சாங்க, என்னால குடிக்க முடியாம குடிச்சிட்டு இருந்தேன். என்ன கதிர் உங்களுக்கு பிடிக்கல, பிடிக்கல பிடிக்கலன்னு சொன்னா படத்துல இருந்து எடுத்துருவாங்கன்னு சொல்லிட்டு பிடிக்கும்னு சொல்லி அந்த கிரீன் டீ உட்காந்து கொடுத்தேன். ஆஹ் நல்ல ஒரு ப்ரொடியூசர் சார். ஏன்னா வந்து அவ்வளவு அவர் வந்து என்னைக்கு வந்து கோவமா பேசியோ இல்லை யாரையாவது வந்து ஹர்ட் பண்ற மாதிரி பேசியோ இல்லை, எல்லாருக்கிட்டையும் ஜாலியா பேசி இந்த படம் ஒண்ணு என்ன பண்ண என்ன பண்ண சொல்லுங்க சொல்லுங்கன்னு ஒரு இயக்குனரோட பன்னெண்டு வருஷ கனவு வந்து நிறைவேற்றி இருக்க எங்க ஜாஃபர் சாருக்கு வந்து ரொம்ப ரொம்ப நன்றி சார். நீங்க வந்து இதை வந்து எப்படி ஒரு கமர்ஷியலா நீங்க என்ன உங்களுக்கு டேர்ம்ஸ் வரும் அப்படின்னு தான் தெரியல. ஆனா வந்து அவங்க வீட்டுல எல்லாருடைய மனசுல நீங்க நின்றுட்டீங்க. நிறைய அவரை வந்து கிட்டத்தட்ட வந்து நிறைய பேர் வந்து போய் கதை சொல்லியிருப்பாரு, நிறைய விஷயங்கள் வந்து கஷ்டப்பட்டிருப்பாரு. அந்த கஷ்டங்களெல்லாம் தீர்த்து வைக்கிறதுக்கு இந்த படம் வந்து மிகப்பெரிய ஒரு லெவல்ல வெற்றி அடையணும். உங்களுக்கு நிறைய நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கணும்னு ஆண்டவனை வேண்டிக்கிறேன். Thank you sir. அடுத்து வந்து இயக்குனர் சார், அது வந்து வெளியே நிற்கும் போது நல்லா மூச்சை பிடிச்சி பேசிட்டு இருந்தாரு. என்ன சார் மூச்சை பிடிச்சி பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு. இல்லப்பா நம்மளுக்குலாம் கொஞ்சம் தொப்பை வெளியே வரும், அதனால தான் பேசிட்டு இருக்கேன் சொன்னாரு. ஸோ இந்த தில் படத்துல வந்து விவேக் சார் வந்து இருப்பாரு. அவர் என்னன்னா அந்த மாதிரி பெண்களோட மனசை பிடிச்சி நான் ஒரு படம் பண்ணி ஆகணும் அப்படின்ற மாதிரி அவர் இது பண்ணாரு. கடைசியா வந்து அவர் வந்து பெண்ணாவே மாறிடுவாரு. ஆனா எங்க இயக்குனர் அப்படி இல்லை, அவர் பெண்ணா ஆனாரு, இவர் விண்ணானாரு இந்த படத்தை எடுத்து.
அதே மாதிரி ஒவ்வொரு ஒரு ஒரு ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரா இருக்கட்டும், இந்த நிறைய விஷயங்களா இருக்கட்டும், அதை பார்த்து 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 கார்த்தியானாலாம் எப்போ போன் வந்தாலும் கார்த்தியானாக்கு வந்து குபேந்திரன் சார் குபேந்திரன் சார் வந்துட்டே இருக்கும். அவரே காட்டு நான் காட்டாமலே சொல்ல குபேந்திரன் சார் ஆனே ஆமாப்பா அவரு தான் அப்படின்னு. ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து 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 பண்ற ஒரு டைரக்டர். கண்டிப்பா நீங்க வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு உயரத்துக்கு போகணும் சார். ஆஹ் உங்க மனைவிக்கும் கண்டிப்பா, ஏன்னா வந்து ஆஹ் ஃபர்ஸ்ட் எடுத்த நிக்கில நான் சொன்னாரு வந்து ஹீரோயின் கூட வந்து நீங்க மூணு பேரும் உட்காந்து போட்டோ எடுங்கன்னு, இல்ல வந்து எல்லா ஆண்களுக்கு பின்னாடி ஒரு பெண் இருக்கணும்னு சொல்லி டக்குன்னு பின்னாடி போய் உட்காந்துட்டாங்க. அந்த மாதிரி வந்து அதை கரெக்டா வந்து கடைபிடிக்கிறாங்க. அதே மாதிரி அவங்க இல்லைன்னா நம்ம இல்லை சார். அவங்களோட சப்போர்ட் வந்து ஒரு பெரிய சப்போர்ட். ஜாஃபர் சாரோட சப்போர்ட் எப்படியோ அதை விட அவங்க சப்போர்ட் உங்களுக்கு எப்பவுமே இருக்கும். நீங்க பெரிய லெவல்ல வரணும். அடுத்து வந்து கார்த்திக் துரை அண்ணா, அவர் வந்து எப்படின்னா, அவர் வந்து கோவில்ல இருக்க ஒரு நந்தி மாதிரி. சினிமாவுக்கு போனோம் அப்படின்னா வந்து அவர் காதுல சொல்லிட்டா போதும், எப்படியாவது எங்கேயாவது ஏதாவது ஒரு படத்துல வந்து ஏய் அன்னைக்கு ஒரு தம்பி ஒருத்தர் கேட்டால அவனை அதை வந்து சொல்லி கொடுப்பான் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணுமே, அதாவது பலனை எதிர்பார்க்காம நல்லது செய்யறது சில பேர் தான் இருப்பாங்க. அதுல ரொம்ப முக்கியமான ஒரு ஆள் வந்து கார்த்திக் அண்ணா. அவர் என்ன பண்ணுவாருன்னா, யாராவது கீழே இருந்தாங்கன்னா அவங்களை தூக்கி அப்படி மேல விடுவாரு. மேல இருக்கவங்க நம்மளாம் என்ன பண்ணுவோம், மேல இருக்கவங்க கையை பிடிச்சி மேல போக பார்ப்போம். ஆனா அவர் அப்படி இல்லை, அடுத்து யாரு கீழே இருக்காங்களோ அவங்கள தூக்கலாம்னு கீழே பாக்குற ஒரு ஆளு. இப்ப கூட கீழே தான் பாத்துட்டு இருக்காரு. அந்த மாதிரி ரொம்ப ஒரு பாசமான ஒரு ஆளு, நேர்மையான ஒரு ஆளு. அதனாலதான் அவர் சொல்லி கட்டுப்பட்டு எல்லாருமே நடக்கிறாங்க. இந்த இடத்துல வந்து மங்கை மங்கை அப்படின்னு சொன்னதை விட கார்த்தியானா கார்த்தியானான்னு சொன்னதுதான் நிறைய இருக்கும், எல்லாருமே சொல்லியிருப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு நல்ல மனிதர். அதுக்கப்புறம் வந்து கயல் ஆனந்தி மேம், அவங்க வந்து எப்படி சொல்றது, நானா வந்து பரிவேறன் பெருமாள் வந்து அவங்களுக்காகவே ஒரு பத்து வாட்டி பார்த்தேன். அவ்வளவு ஒரு பிளசண்டான ஒரு முகம் அவங்களுக்கு. என்னன்னா அவங்கள பார்த்தா கோவமே வராது. இல்ல நம்ம வீட்டுல அந்த டெட்டி பேர்லாம் வச்சுக்கலாம், அந்த மாதிரி உங்களை வந்து வீட்லயே வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு வந்து அவ்வளவு அழகா எப்ப பார்த்தாலும் சிரிச்சுக்கிட்டு ஒரு ஒரு முகம் சுளிக்காம. நான் வந்து டப்பிங் வருமா நான் சொல் குபேந்திரன் சார் கிட்ட சொல்லுவேன், சார் சார் வேற ஒரு கூட்டு இருக்கு சார், நான் டக்குனு வந்து பண்ணட்டுமா சார்? வந்தோடனே அவங்க பேசிட்டு இருப்பாங்க. உடனே கூப்பிட்டு மேம் அவரு கொஞ்சம் எங்க வெளியே போகணுமா, ஒரு ஒரு வேற யாராவது இருந்தா ஏன் அவர் வெளியே போகணும் அப்புறமா போட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் ஆனா அவங்க அப்படிலாம் இல்லாம ஓகே ஓகே பேசுங்க பேசுங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப ஒரு மென்மையானவங்க. அப்ப இன்னொரு பேசுங்க கேட்காதா? ஓகே, ரொம்ப மென்மையானவங்க. ஆஹ் இந்த படத்துல அவங்க அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு லைஃப் வந்து கிடைக்கும். இந்த படத்துக்கும் அவங்களால ஒரு பெரிய லைஃப் கிடைக்கும்னு நம்புறேன். நன்றி மேம். அடுத்து வந்து நம்ம கேமராமேன் யாரோ வீட்டு ஃபங்க்ஷன் பண்ண மாதிரி உட்காந்துருப்பாரு. அப்படிதான் ஷூட்டிங்ல வந்து அமைதியாவே இருப்பாரு, பேசவே மாட்டாரு. நான் எல்லாரும் கூட நான் போய் ஜாலியா பேசுவேன், இவர்கிட்ட மட்டும் என்னால பேச முடியல ஒரு ரெண்டு மூணு நாள். அப்புறம் போயிட்டு கேட்டேன், என்னன்னா அவரு பேசவே மாட்டாரு. இல்லப்பா அவர் வந்து வேலையை மட்டும் கான்சென்ட்ரேஷனா பண்ணுவாரு, வேற வேற எதுவுமே செதற மாட்டாரு அப்படின்னா. அதே மாதிரியே ஒரு விஷயம் கூட செதறாம அவ்வளவு அழகா அந்த படத்தை வந்து மேக் பண்ணி கொடுத்துருக்காரு. ரொம்ப ரொம்ப நன்றி சார். அடுத்து சிவின் அவங்க ஒரு சாங் பாடியிருக்காங்க. அந்த சாங் அப்ப நான் ரெக்கார்டிங் அப்ப இருந்தேன் நானுமே. ரொம்ப அழகா பாடினீங்க.
ரொம்ப நன்றி. இந்த படத்துல வந்து உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு லைஃப் கிடைக்கணும். அடுத்து துஷி, துஷி யார் ஹீரோன்னு கேட்டோம்னா துஷின்னா அவனே தூசி பறக்கிற மாதிரி ஷார்ட்லாம் வச்சுட்டு ஒரு ஹீரோ வருவாருன்னு பார்த்தா ரொம்ப அமைதியா ஒரு ஹீரோவா ஒரு அழகா ஜேபி சாருக்கு வந்து ஒரு எப்படி சொல்றது, யார் ஃபோன் பண்ணாலும் அவருக்கு வந்து உங்க பையன் ரொம்ப நல்ல பையங்க, ரொம்ப நல்லா வளர்த்துங்க, புள்ளான்னு பெத்தா இப்படிதான் பெக்கணும் அப்படின்ற மாதிரியே சொல்ற மாதிரியே இருப்பாரு. ஹீரோயின் கிட்ட கூட டைலாக் தவிர வேற எதுவுமே பேசணும்னா பாத்துங்களேன், அந்த அளவுக்கு நல்லவரு. அடுத்து டான்ஸ் மாஸ்டர், வணக்கம் மேம். நம்ம ரெண்டு பேருக்கு இந்த படத்துல எதுவும் இல்லை, அடுத்த படத்துல கண்டிப்பா நீங்க டான்ஸ் சொல்லி கொடுத்தீங்கன்னா நான் ஆடுவேன். அஹ் உங்களை நிறைய இடத்துல பார்த்துருக்கேன், நிறைய உங்க பாடல்கள் பார்த்துருக்கேன், ரொம்ப சூப்பரா பண்ணீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி மேம். வேற யாராவது விட்டேன் நான் ஸ்டேஜ்ல. நிக்கில் அண்ணா, நிக்கில் அண்ணா வந்து ரொம்ப அவர்கிட்ட நிறைய விஷயம் கத்துக்கலாம். அஹ் என்னன்னா அவர் வந்து சின்ன படம் பெரிய படம் அப்படிலாம் பார்க்க மாட்டாரு, நம்ம படம் அப்படின்னு பார்ப்பாரு. இந்த விஷயத்த நான் அவர்கிட்ட நான் கத்துக்கிட்டேன். எந்த படமா இருந்தாலும் அது நம்ம படமா நினைச்சு அதுக்கு முழு மனசோட உழைச்சோம்னா அது பெரிய லெவல்ல போய் சேரும்ன்றது அவர்கிட்ட கத்துக்கிட்டேன். அதுல உழைப்பு, என்ன என்ன நேரமா இருந்தாலும் எதுவா இருந்தாலும் அவர் வந்து நல்லா உழைப்பாரு. அவர் என்னதான் மத்தவங்களை கலாய்ச்சாலும் அவரை பத்தி நான் நல்லா மட்டுமே தான் பேசுவேன்னு சொல்லிட்டு கிளம்புறேன். நன்றிங்க, thank you, thank you.
ஒரு க்ளோஸ் சர்க்கிள் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் கூட தான் மட்டும் நான் பேசிட்டு இருப்பேன். பட் எல்லாருக்கும் வணக்கம். அண்ட் ஃபர்ஸ்ட் நான் ஒரு நன்றி சொல்லணும்னா என் குருநாதர் எம் சசிகுமார் சாருக்கும் ஒரு பெரிய நன்றி சொல்லணும். ஏன்னா ஈசன் படத்துல என்னை அவர் இன்ட்ரடியூஸ் பண்ணலன்னா நான் இந்த மேடையில் நான் நான் இல்லை. ஸோ அவருக்கு ஒரு பெரிய நன்றி. ஆம், இந்த படம் ஃபர்ஸ்ட் நம்ம ஃபர்ஸ்ட் டே ஷூட் பண்ணும்போது அவர் சொன்ன மாதிரி ஒரு நாய் வச்சு தான் ஷூட் பண்ணிட்டு இருந்தோம். ஆம், போக போக I took this movie as a challenge. ஏன்னா ரெண்டு கேமரா செட்டப் பண்ணியிருப்பாங்க கார்ல, அதுக்கு மேல டைலாகும் நான் ஆஹ் இப்ப கேட்கணும், அது எப்படி என்ன மாடுலேஷன். விக்ரம் சாருக்கும் ஒரு பெரிய நன்றி, ஏன்னா அவ்வளோ பேஷண்டா அது என்கிட்ட டைலாக் சொல்லிட்டே இருந்திருப்பாரு. ஸோ அந்த படம் நம்ம பண்ணிட்டு இருக்கும்போது it's such a challenge to me. ஏன்னா ரெண்டு கேமரா பார்க்கணும், ரோடு பார்க்கணும், ஆர்டிஸ்டோட ரியாக்ஷன் பார்க்கணும், டைலாகும் பார்க்கணும், ஆக்டிங்கும் பண்ணணும். ஸோ ரொம்ப சேலஞ்சிங்காக இருந்துச்சு. But somehow I got through it and it was a good, it was a nice journey for me. Thank you, sir. Thank you, Gopinathan sir, for choosing me and uh, Mister Jafar sir uh, for choosing talents like me. ரொம்ப நன்றி சார். ஏன்னா um, I didn't get met much movies after after Eesan. ஒரு பெரிய கேப் எடுத்தேன் and choosing me after a long time எனக்கு ரொம்ப ரொம்ப I'm very happy and glad that you chose me. Thank you, sir, and thank you, Gopinathan sir, and thank you to everyone on the stage and to the press and everybody else. Thank you so much. Thank you.